எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்னைக்கு மாட்டு pongal, அதனால குளிச்சுட்டு ஆடு மாடுக்கெல்லாம் பொட்டு வச்சு கொம்புக்கு பெயிண்ட் அடிக்கணும். அதனால ஆரம்பிப்போம். எல்லாருக்கும் இனிய மாட்டு pongal வாழ்த்துக்கள் நண்பா. இன்னைக்கு ஆடு மாடுக்கெல்லாம் பிறந்த நாள். அதனால நானும் எங்கள் அண்ணன் அப்புறம் பக்கத்து வீட்டுக்கார ரெண்டு பசங்க தாங்க, அவங்களும் மண்டையில் அடிச்சு இழுத்துக்கு வந்தாச்சு. வாங்கடா இப்போ ஆடு மாடுக்கெல்லாம் பொட்டு வைப்போம் கொம்பு வைப்போம்னு பிடிச்சி வந்தாச்சு. அவங்கள சரி வந்துட்டாங்க. ஒவ்வொருத்தனையும் பிடிச்சி எல்லா ஆடுகளும் பொட்டு வச்சாச்சு. அப்படியே டக்கு டக்குன்னு ஃபஸ்ட்டு குரூப்புகள்லாம் எல்லாத்துக்கும் இந்த பக்கம் இருக்கலாம் பெயிண்ட் எல்லாம் அடிச்சாச்சு. அடுத்து நம்ம பண்ண வேண்டிய வேலை ரெண்டாவது குரூப்புக்கு நம்ம பெயிண்ட் அடிக்க வேணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பொட்டு வைக்கணும். அடுத்து நம்ம ரெண்டாவது குரூப்பில் 12லேருந்து ஆரம்பிக்கலாம். பார்த்தோம். அடுத்து எல்லாம் பட்டையை நல்லா படுத்து கிடக்காங்க. அப்புறம் நம்ம கபாலிக்கு நண்டுக்கு எல்லாத்துக்கும் வச்சாச்சு. மீதி இருக்குன்னு 2-3 பசங்களுக்கு தான் வைக்கணும், அதை விட்டுறக்கூடாது. அடுத்து நம்ம பொட்டு வைக்க ஆரம்பிச்சாச்சு. நானும் எங்கள் அண்ணனும் ஆரம்பிச்சாச்சு. அப்படியே நம்ம பக்கத்து வீட்டு இந்த மொட்டை பாஸ் பையனை அவனையும் பிடிச்சிருந்தாச்சு. அவன் என்னமோ ஆடை பார்க்காத மாதிரியே பார்க்குறேன். அவன் பார்த்தேனே இருக்க ஆடெல்லாம் ஏழு கணக்கு தெரிச்சு ஓடுதுங்க. எல்லா ஆடையும் பயவில தூங்க விடாம பிடிச்சி இங்கிட்டு இழுக்கிறியா அங்கிட்டு இழுக்கிறியா பயவில கத்த விட்டுட்டா இருக்கிறாள்லாம் தெரிச்சுக்கு ஓடுதுங்க அவனை பார்த்து. போன வருஷம் நம்ம பசங்க எல்லாத்தையும் கம்மாயில போட்டு நானும் எங்கள் அண்ணனை முக்கு முக்குன்னு முக்கு முக்கி எடுத்தோம். இந்த வட்டம் பயவில எல்லாரும் தப்பிச்சிட்டாங்க. இல்லாட்டி எல்லாத்தையும் ஒரு முக்கு முக்கு எடுத்து அப்படியே ஒருத்தன் போட்டு வச்சிருக்கலாம். இந்த வட்டம் எதுவும் அமையாம போச்சு. காரணம் ரொம்ப பனி விழுகுது. ரொம்ப முக்குனா அப்படித்தான் காய்ச்சல் வந்துடும். அப்புறம் பால் வேற இருக்காது பெரிய ஆடுகளாம். மைக்கேலுக்கு எப்படி இருக்கு கண் திருஷ்டி போட்டு ரெண்டு பக்கம் வச்சு விட்டாச்சு. பார்க்க அழகா இருக்கானா மைக்கேல். அடுத்து நம்ம மொட்டை பாசு நம்ம சின்னவனை பிடிச்சிக்கிட்டான். அப்படியே அவனுக்கு போட்டு வச்சாச்சு. நம்ம சின்னவன் இவனை பார்த்தாலே தெரிச்சு ஓடுறாங்க. பயவில் மொட்டையா இருக்கிறனால அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறான். இவன் வெள்ளையா இருக்கிறனால எந்த பொட்டு வச்சாலும் இவனுக்கு நல்லா எல்லா கலரும் தெரியுங்க. பயவில் வெள்ளையா இருக்கான். பயவில் அவன் பிடிக்க விட மாட்டேங்கிறது தெரிச்சு ஓட போகுது. அடுத்து அமைச்சரில் பெரிய அமைச்சர் தான்ப்பா. கொம்பு பெயிண்ட் அடிக்கும் போதும் அசையாம இருந்தான். அதே போல பொட்டு வைக்கும் போது அப்படி கம்பீரமா இருக்கான். பாட்டு நின்ட்டான். என்னமோ செய்யுங்கடா சொர்ண கட்டை எருமாடு கணக்கா என்னமோ செய்கிறாங்க. நம்மளும் நின்று பொட்டு வைக்கும் போது ஆனால் எதுவுமே செய்யல. கொம்பு புண்ணு இருந்துச்சு, ஆனால் எதுவுமே செய்யல. அவன் பாடு வச்சேன்னு நின்ட்டான். மற்ற ஆடு தான் பொட்டு வைக்கணும் கொம்பு வைக்கணும் தெரிஞ்சு கோடுறாங்க. திசைக்கு ஒரு பக்கம் வர்றாங்க. அப்படி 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 தெரியுது அசாத்தி இங்கிட்டு தவு அங்கிட்டு தவு இந்த அமளிச்சு இங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு தவிர நல்லா தவிரா. நம்ம ஸ்கைபாலோட சின்ன கருவச்சி நல்லா தவிர இருக்கிற ஆளப்புல உசி போட்டு தவ விட போறான். நண்பர்களே நாங்கள் இப்போ கிளம்பியாச்சு. சுத்தமாக ரேடியோ சத்தம் கேட்குது, உள்ளே போய் பேசுவோம். 11 மணி ஆகி போச்சு. அன்றைக்கி எல்லாமே சாப்பிட்டு எல்லாம் அவங்களுக்கு பொட்டுக்கிட்டு வச்சு சரியாக போச்சு. 11 மணி ஆச்சு. இருந்தாலும் மேய்ச்சல் இருக்க பிரச்சனை இல்லை. எல்லோரும் இப்போ தான் தூரத்தில் இருந்தால் பொட்டுக்கிட்டு வச்சுக்கிருக்காங்க எல்லாமே அங்கங்கே இது ஊர்னியில். ரெண்டு சொல்லி இங்கிட்டு வா, அவன் வேறு சிந்திட்டு தின்னுக்கிறேன். கருவச்சி எங்கே வர? இங்கே வரேன் இங்கே வர அவரு என்ன அரிக்குதா சிந்திட்டி அப்படி தான் நினைக்கிறேன். எல்லா ஆட்டுக்கும் குளிப்பாட்டலைங்க. ஏன்னா இன்னும் பனி விழுந்துக்கிறனால குளிப்பாட்டாமல் பொட்டு வச்சு விட்டாச்சு. சும்மா கொம்புக்கு மட்டும் பெயிண்ட் வளகா நம்ம அதுக்கு மட்டும் மாற்றி மாற்றி அடிச்சாச்சு. மற்றபடிலாம் குளிப்பாட்டெலாம் இல்லைங்க. குளிப்பாட்டினா ரொம்ப அப்புறம் ஆட்டுக்குட்டி சோம்பலாம் போயிடும். அப்புறம் பால் குடி குட்டிலாம் பால்லாம் போயிடும். வேணுமா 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 நிற்கிறியா? தின்னு எல்லாம் ஒன்று விடாமல் தின்னுண்ணா. அப்போ இந்தா தின்னு ரெண்டு சிலே நீயும் தின்னு. கபாலி நீ எல்லாம் ஓட்டை பிடிக்கிற ஓட்டா தின்னு பாரு எப்படி எல்லாம் இருக்கும். இந்த தின்றா பரா. இன்னைக்கு வறு குதிரை கொடுக்குறதாச்சு. கால் சரியாயிடுச்சு. இருந்தாலும் சாயந்தரம் தண்ணிக்குள்ளே போய் விட்டுருவோம். திருப்பி கால் வண்டிடுவா. பூச்சே பூச்சே என்ன பூச்சே வா பூச்சே. இந்தா அந்த பக்கம் உங்கள் அம்மா திட்டுற கொடி. இந்தா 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 எங்கே வரா அவரு. அந்த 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 இருவார இருவார உனக்கு இழுத்து விட்றேன் வாரு முட்டுருக்கோரு நல்லா கொடிய இழுத்துக்க. இந்தா பாதி பாதி அந்தந்து போகுது. எடுத்து தின்னு தின்னுங்க. ஏய் முட்டாதா, எல்லா கொடியும் நானும் முடிஞ்ச அளவுக்கு இழுத்து போட்டேங்க. பாதி அளவுக்கு தின்ட்டேன், பாதி அளவு வெட்ட மாட்டேங்குது. இந்த அளவுக்கு தின்னுங்க. மைக்கிலே பார்த்து நின்றுடா, நீ வா தண்ணிக்குள்ளே விழுந்து முடிஞ்சிடாம எத்து போன முள் எல்லாமே டபக்குன்னு உள்ளே விழுந்துருவேன். பூச்சி எவ்வளோ இங்கே வர்றா, இங்கே வர பூச்சை. இப்போ தட்டி விட்டுன்னு விழுந்துடா. நீ எங்கே தேவை விழுந்தாடா. பறக்கடா பறக்கடா, வர எடுத்துக்கடா. இந்த ரெண்டு சரி உனக்கு ஒன்று, இந்த சூர்யா உனக்கு ஒன்று எடுத்துக்க எடுத்துக்க. ஓ முட்டாதா முட்டாதா, தின்னு தின்னு தின்னு. வாங்க கிளம்புவோம். இங்கேயே நின்று போய் வெயிலுக்கு நின்ட்டீங்க. பவர் இந்த கருவாச்சி போயிட்டா அவரு. அங்கே வை பிளாஸ்டிக் என்ன பிடிச்சி திண்டுக்கு இருக்க, இதை பிடிச்சி திண்டுக்கு இருக்க. ஏன் ரெட்டை சொல்லி அதை கீழே போடு. பர்றா பர்றா, அது என்ன அதை பிடிச்சி திண்டுக்கு இருக்க, அது என்ன இருக்கு பழசு கீழே போடுன்ற. நான் ஊமிச்சி இங்கே பாருங்க, நம்ம ஊமச்சி மேலே பெயிண்ட் கொம்புக்கு அடிக்கிறேன்னு சொல்லி அப்படியே பெயிண்ட் ஃபுல்லாக ஒரு கழுத்தில் ஃபுல்லாக பட்டுருச்சு. ஊமிச்சிக்கு ஊமிச்சை தள்ளிக்க ஊமிச்சே, இந்தா ஒரு கழுத்து ஃபுல்லாக பெயிண்டாக போச்சு. இங்கிட்டு ஊமிச்சி இந்தா பாரு பாரு பெயிண்ட் ஃபுல்லாக அப்படியே தொட விட மாட்டேன், தொட்டா ஓடி போயிடுறா. ஆ இரட்டை இரட்டை இரட்டைக்கு ஒரே ஒரு பொட்டு மட்டும் தான் அழகாக இருந்துச்சு. அதுக்கு மேலே வைக்க முடியல, எல்லாமே வைக்க விட மாட்டேன்ட்டா. குட்டியம்மா வாண்டை போட்டே வா வா ஓடியே வாங்க வாங்க. இனிமேல் தான் நான் மேட்சில் போகணும், வடக்கு வரைக்கும் போகணும். நண்டே எடுத்துரு நண்டே நண்டு பெயிண்ட்டை பாரு, நண்டு எல்லாம் மண்டை மண்டை ஃபுல்லாக போச்சு. பசங்களா எல்லோரும் மேய ஆரம்பிச்சுங்க. நல்லா வெயில் வேறு அடிக்க ஆரம்பிச்சிச்சு. எவ்வளோ சீக்கிரமாக மேயிறீங்களோ மேய்ஞ்சிக்க. பெரியவனே உனக்கு தானே பொட்டு அழகாக இருக்குடா. பொட்டை பாரு, நல்லா பெரிய பொட்டு வச்சிருக்கு. கொம்புக்கு பெயிண்ட் அடிக்க வரது பெரும்பாடு. ஏன்னா அந்த புண்ணு கொம்புக்குள்ளே இருக்க புண்ணு தான், அந்த புண்ணு உனக்கு வலிக்குது பாய் வலிக்கு. நண்டு வந்துருச்சு, அட்டான்ஸாக போட்டுருச்சு. நம்ம மைக்கில் வந்துட்டேன். பலூன் வந்துருச்சு, ரெட்டை சுழி வந்துருச்சு, கருவாச்சி வந்துருச்சு, கபாலி கபாலி நம்ம சங்கவி வந்துருச்சு. நம்ம வெள்ளை மண்டே வந்துட்டேன், வெள்ளை மண்டே. குட்டியம்மா குட்டியம்மா வந்துட்டா. அடுத்து அடுத்து நெத்தி போட்டு வந்துருச்சு. பெரிய அமைச்சர் படா இருக்கி பின்னாடியே போறடா, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்க. அங்கே வை அங்கே வை. வளச்சே எங்கே குட்டியம்மா கூட சேராமல் தனியாக போகிற? நான் அடுத்து யார் வரணும் என்ன இவங்களா? வா வண்டு முருகன் வரைக்கும் குதிரை ஸ்கைபாலு தென்னாவிட்டு ஓடியா வாங்க போ. நில்லுங்க நில்லுங்க, ரெண்டு போங்க. ஒரு நாள் எல்லாம் வரட்டும், இன்னும் பாதி பேர் வராமல் இருக்காங்க. ரெண்டு போட சூர்யா இதுக்குள்ளே போகிறீங்களா? இதுக்குள்ளே போனால் வேணாம், புல்லு கிடக்கு, கரெக்டாக பாதையை பிடிச்சி உள்ளே போய்க்க. பெரிய குதிரை அருவமான கொலை கடிக்கிறியா? சின்ன குதிரையா பெரிய குதிரையா? இந்தா ஒரு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், கடி. உங்கள் அம்மா கடிப்பான், அப்படி கடி. உம்மாலாம் அந்த கொலையை கண்டா கடிப்பேன். என்ன சின்ன குதிரை நீ வேணுமா? அந்த கடிக்கிற வரும் உங்கள் அக்கா கடிக்கிற அருவமான கொலையை கடிக்க பார்க்குறா வருவ. தின்றி இதை அப்படி தின்னு. ஏ மைக்கேல் நீ எங்கிட்டா போன? ரெட்டை சொல்லி நீமா எங்கிட்டா போய் எங்கிட்டு சுற்றி வந்தீங்க? ஆத்தாரி ஆத்தா பழுனே உங்கள் அம்மா ஓயிட்டா. என்ன வேகத்தில் போகிற உங்கள் அம்மா? சரியான வேகத்தில் போகிற. ஏ சின்ன குதிரை இதெல்லாம் தேவையா? நீ சகிதிக்குள்ளேயே போய்க்கிருக்க. நீ வாடா மைக்கேலே, அப்படியே வரைக்கும் குதிரை நீ ஓடி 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 ஓடி. ஏய் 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 என்னுடைய ஓடு முச்சை ஓடு மைக்கேல் ஓடு ஓடு. வாங்க வாங்க போயிட்டாங்க ஓடு. போ கூட்டத்தோட கூட்டம் ஓடு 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 ஓடு. அமைச்சர் பெரிய அமைச்சர் எங்கிட்டா போனேன்? கடைசியில் வரடா அமைச்சரே, போடா அமைச்சர். ஓய் கண்ணுமை எவ்வளோ கடைசியில் வந்துருக்க? இல்லை போயிட்டாங்க. உன் தங்கச்சி கருவாச்சியை காணோமே, அவள் போயிட்டாலும் என்னான்னு தெரில. அவள் ஓடி இருக்கணும், இல்லாட்டி கிட்டே இருக்காளான்னு தெரில. கருவாச்சே அவ்வளோ காணோம், போயிருப்பான்னு நினைக்கிறேன். ஏய் நண்டு கருவச்சி, கருவச்சி எங்கே இருக்கேன் இருக்கலா? கருவச்சி நீ அங்கே இருக்குன்னு நினச்சேன், உன்னை விட்டு வந்துட்டேன் நினைக்கிறேன். உங்கள் அம்மா ஸ்கை பால் தெனா விட்டு எங்கிட்டு போயிருச்சா? ரெண்டு பேரும் அடங்க மாட்டாளுங்க. ஓடு ஓடு காச்சா, அவன் ஓடு ஓடு. அவங்க ஓடி போயிட்டாங்க. ஒரு ஒருத்த மக அம்மா தெனா விட்டு வரல, ஸ்கை பால் வரல, எல்லாம் தான் அங்கே இருக்காங்க. வருது வருது ஸ்கை பால் தெனா விட்டு வருது. ஒன்றுமே தெரியாமல் வருவாங்க வராங்க. ஒய் எங்கே இருக்கீங்க? போங்க உள்ளே வாங்க. உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக வருவீங்க. பாதை கண்டுபிடிச்சிட்டாங்க பாங்க. நல்லா கெத்து அந்த தைரியம். நாய் இருக்குடே, நாய் எரிஞ்சு விரட்டினீங்க அப்படித்தான். ஆனால் நாயை முட்டாளுங்க. ஆனால் ஒரு ஒரு நாய்க்கு பயந்து ஓடி போயிடாளுங்க. வந்தாச்சுல, இந்த ஓடுங்க போங்க. இந்த எட்டு போடுங்க, யூட்டன் போடுங்க, என்னென்ன செய்வீங்களோ செய்யுங்க போங்க. இப்போ தான் கொஞ்சம் அமைதியாக இருக்குது. சுற்றி சுற்றி ரேடியோ 360 டிகிரியில் எல்லா இடத்துலையும் ரேடியோவாக போட்டுருக்காங்க. எல்லா இடத்துலையும் பேச முடியல பையன் உள்ள. இப்போ தான் கொஞ்சம் அமைதியாக இருக்குண்ணே. ஸ்கைஃபால என்னமோ பார்க்குறா. நான் விட்டு இந்த ஓடு, எங்கேயும் ஓடு. திருசா இப்போ ஓட மாட்டா. வரி குதிரை வரி குதிரை ஓடி பழகிட்டா. வரி குதிரை எப்படி வர்றா? திருட்டு வதி குதிரை, திருட்டு வதி குதிரை. கிடமாடு வந்துக்கு இருக்குங்க. நேராக அங்கே எடுத்தா வரும். வந்தால் அந்த கிடமாடு அந்த மூலையில் போகும். அது விசப்பல்லு பக்கம் அந்த பக்கம் போகும். அங்கிட்ட நல்லா அரிசி குளம் இருக்குது, அதனால போகுது பாலாட்டம் குலைக்கு. நம்ம பசங்களும் போயிட்டாங்க. நீ வாடு கொஞ்ச நேரம் உட்கார்றா, நான் பாடு போகிற முடியும். இங்கே அந்த மூலைக்கு போயிட்டாங்க. நாய் இருக்கா, அதுக்கு பயந்துக்கு தான் கூட்டு போகிறது. பாரு இழுத்து போயிடுச்சு. எது இழுத்து போகுதுன்னு தெரியல. இந்த ஓட்டம் ஓடுறாங்கப்பா. அவங்க ஓடுற ஓட்டத்துக்குலாம் நம்ம ஓட முடியாது. உட்காந்து சாப்பிட்லான்னு பார்த்தேன், ஆனால் அவங்க கேட்க மாட்டாங்க நம்மளை. எல்லோரும் வந்துச்சான்னு தெரில, பாதி பேர். ஆனால் இங்கிட்ட எது பின்னாடி இல்லைன்னு நினைக்கிறேன். சிறுசு மட்டும் கரெக்டாக கூட்டத்தோடு போயிடுச்சா, தாயோட போயிடுச்சுன்னா போயிடலாம். பிரிஞ்சு போச்சு போச்சு. தெனாவட்டு இது உனக்கே நியாயம் இருக்கா? நீயும் ஸ்கைபால் பண்ணுற வேலையும் வரு. ஸ்கைபால்லாம் இங்கே அப்படியே ரெக்க முளைச்சிக்கிட்டு பறக்கிறா. எங்கிட்ட ராவு காலத்தில் பிறந்தவளை. ஹை சூர்யா எங்கிட்டா வர்றீங்க? எல்லாத்தையும் இழுத்துக்கு வர்றீங்க, நீ தான் இழுத்துக்கு வரையா? அடா பாவிகளா, ஒரு கோடி முனையிலேருந்து மறு கோடி முனைக்கு கொண்டு வந்துட்டீங்களாடா. என் உடம்ப குறைக்க வந்துட்டீங்களாடா. படுவாய் பாய்வழிகளா. உசேன் போல்ட்டு கூட 100 மீட்டர் கூட தான் ஒரு வேகமாக ஓடுவாப்புல. இது 1000 மீட்டர் வேகமாக ஓடுறாங்க. நடந்தாங்க நடந்தாங்க, அங்கேருந்து பழனி யாத்திரை மாதிரி நடக்கிறாங்களா? பாத யாத்திரை நடக்கிறீங்களா? அங்கேருந்து இந்த மறுமுனைக்கு வந்துட்டேங்க. அந்த அக்கறைக்கு வந்தாச்சு. நீ எனத்தை தான் செய்யுது. என்ன இது அங்கிட்டு விருந்து கிருந்து போடுறாங்களா? அன்னதானம் எதுவும் போடுறீங்களா? இப்படி வேகமாக போகிறீங்க? தெற்கொத்தி வரா பாரு. என்ன அன்னதானத்துக்கு போறியா? சாப்பிட போறியா? பார்க்குறா. ஸ்கைபாலு இந்த நிழலுக்கு வந்து இந்த புள்ள திங்கி தான் வந்தே ஆக்கும். அட பாவி பாய உள்ள எங்கேருந்து இழுத்துக்கு வந்திருக்க? இவ்வளோ நம்பி நீ வந்திருக்க பத்தியா? ஒன்றா சொல்லணும் மொட்டை பொழுதே. விட்டு ஒரு குரூப்பு, நம்ம ஸ்கைபால் ஒரு குரூப்பு, ரெண்டு குரூப்பாக பிரிச்சுட்டாங்க. இவங்க அங்கிட்டு இருக்காங்க, இவங்க ஒரு 100 மீட்டர் பக்கத்தில் இருக்காங்க, இவங்க 100 மீட்டர் பக்கம் மாதிரி திசைக்கு பிரிஞ்சுட்டாங்க. ஒன்று சேர்க்கறதுல எனக்கு ஒரு வேலையாக இருக்குது எனக்கு இவங்களோட. ஒடியா வாங்க வாங்க, சாயந்தரம் போவோம் ஓடையில். சாயந்தரம் உங்களை தண்ணிக்குள்ள ஒரு முக்கு முக்குறேன். இப்பயே வந்துட்டீங்களா? சாயந்தரம் வர மாட்டேன்றாங்க. ஒடியா கருவச்சி இங்கே இந்த வெட்டு, இந்த தெனா வெட்டு அவன் ஒரு டீமை பிரிச்சுக்கிறா. இங்கேயும் இருக்காங்க ஸ்கைபால் இப்போ அங்கே பிரிச்சுக்க. இத்தனா விட்டு சாயந்தரம் வேண்டாம் வர மாட்டேன்ற. இப்போ என்னடாண்டா வரு வரு. இந்த ஓடையில் அந்த செந்தட்டிக்காக வந்திருக்கா அங்கேருந்து இங்கே. இந்த ஒரு அவரு வெட்டு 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 விட்டு வெட்டு இப்படியே வெட்டு இப்படி வெட்டு ஒரு என்ன சின்ன பிள்ளை கபடி இல்லை. இந்த அந்த இப்படி ஓடாதிரி ஆத்தி, இப்படி ஓடக்கூடாதுங்க ஆடு என்றைக்குமே. இப்படி ஓடுச்சுனாலே பால் இருக்காதுன்னுவாங்க. சின்ன பிள்ளை அங்கிட்டு இருந்து அங்கிட்டு ஓட நல்லா ஈன்றதுக்கப்புறம் குட்டி போட்டதுக்கப்புறம் நல்லா ஓட்டம் இருக்காங்க. என்ன ஓட்டம் ஓடுறா, என்னமோ சின்ன பழம் மாதிரி குமரி எனக்கா விட்றா. தாய் கிளவி ஆகிட்டோம்னா அவருக்கு ஞாபகமே இல்லை போல. Balloon, why are you sad? ஏன் சோகமாக இருக்க? பலூன் பாய்ஸ், ஏதாவது கவலை இருந்தால் சொல்லு கவலம் காய்ஸ். இந்தா தின்னு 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 தின்னு. என்ன ஏன் சோகமாக இருக்க? நம்ம இரட்டை சுழியை பாருங்கள். இரட்டை சுழிலாம் எவ்வளோ சோகம், இடி மழை புயல் வந்தாலும் மயிறு என்ன உனக்கு இருக்கு வா, இரு வரேன். இரட்டை சுழிக்கு ஒன்று, ரெண்டுமே இந்தா உனக்கு ஒன்று. இந்த இரட்டை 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 தின்னு. நல்ல புள்ள, மொட்டை மண்டை. உனக்கு கொம்பு இருந்தால் பெயிண்ட் அடிக்கலாம், மொட்டை மண்டை ஆகி போயிட்டா. கைஃபாலு இந்தா வாங்கிக்க, இந்த வாங்கிக்க. உனக்கு கருவாச்சி, உனக்கு ரோலெக்ஸுக்கு ஆக மாட்டேன். ரெண்டு பேரும் ஒன்றா தான் மேய்றீங்க, முட்டுறீங்க. ஒரு இரு இரு எடுத்தாரேன். இந்த ரோலெக்ஸே கோச்சுக்கு போகாரா, கோச்சுக்கு போகிறேன் அமராவே. ரோலெக்ஸே இங்கிறா, இந்த ரோலெக்ஸே. அவன் பார்க்க மாட்டான். நீ தின்னு, நீ பாதி எடுத்துக்க, அவளுக்கு கருவாச்சி கொடு, பாதி கொடு, தர மாட்டேறா. இந்தா நீ எடுத்துக்க, தின்னு. அவ்வளோதான், தின்னு. மோந்து பார்க்காத, அவங்க அம்மா சாப்பிட்டதான். அந்த இதை இழுத்து பார்ப்போமா? அது கொஞ்சம் இதாத்த எட்டுற மாதிரி இருக்குது, இழுத்து பார்ப்போமா? எப்படியாவது கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். வா வரைக்கும் வரை. பே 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 செம்பரி ஆடு கத்தி, செம்பரி ஆடு எனக்கா. இருடா இழுப்போம்படா ரிக்கி பாண்டேக் பாண்டேக் வருது வருது. ஆடுனா மொத்த குப்பை உடஞ்சிரும் போல. வட்டாங்க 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 வரும். தொட்டோன்னே போதுமே வந்துருவாங்கல்ல. ஈ மூச்சு வந்துருவாங்க. ரெட்டை ரெட்டை சொல்லி நான் முதல்ல வரேன்ப்பா, எனக்கு கொடுத்து வர அவர் ரெட்டை சொல்லி ரெட்டை சொல்லி மண்டையா போயிரும். மொட்டை மண்டை மொட்டை மண்டை. இரு தர்றேன், இழுப்புமா? இரு இரு வர்றேன், பெரிய குதிரை. இரு வரேன் நான் கபாலி. இழுத்தா அவ்வளோதானே வளர்ந்துச்சுடா. இந்த அவ்வளோதான்டா இழுத்துச்சுடா, இழுத்தாச்சுடா. தின்னுங்கடா தின்னுங்கடா தின்னுங்கடா. ஓடியா இந்தா இந்தா இந்தா. அங்கே வரும் ஒருத்தி எப்படி நின்று பொம்மானக்கா பார்க்குறா. ஏ வாடி வண்டு புறம் வரி குதிரை. ஓடியா பொழுனே ஓடியா இந்தா. நானும் ஓடிச்சிச்சு. அவ்வளோதான், இழுத்தாச்சுங்க. காஞ்சி போச்சு, அது ஏற்கனவே இத்து போச்சு. அவ்வளோதான். எப்படி நம்ம வீரத்தை அப்படின்னு நினைக்காதீங்க, சத்தியமாக இல்லை, அது இத்து போச்சு. சடக்குன்னு இழுத்தேன் உடச்சி வச்சு. அந்த அளவுக்குலாம் இது இல்லை, பவராக இல்லை, அது டொடக்குன்னு இழுத்தேன் எழுந்துச்சு. இழுச்சுனுடா குட்டியம்மா, ஜம்ப் பண்ணி எக்கு போடு, எக்கு போடுறீ குட்டியம்மா. அங்கே வர வேணான்ட்டு போயிட்டா, கோச்சுக்கு போயிட்டாளா? வேணாம்மா, ஓடியா வா, ஓடியா வாடா சூர்யா. எங்கே ஸ்கைஃபால் இருக்கான? வேறு ஸ்கைஃபால். ஓடியா இந்தா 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 இருக்காளா, உள்ளே இருக்காளா? அதான் நான் பார்த்தேன். அவ பார்க்காத பந்தியா. என்ன உனக்கு வேணாமா? ஏன் ஆத்து உனக்கு இரு எடுத்து கொடுக்குறேன். எட்ட மாட்டேனுதா? ஏய், உள்ளே ஒரு கூடு இருந்துச்சா, பழைய கூடா? நான் கூட புது கூடு நினச்சேன். பழைய கூடு இருந்தா இருக்கு வருங்க. அது தெரியுதா? பழைய கூடு இருக்குது. அதாவது இது புது கூடு கிடையாது. ஏதாவது ஒரு கூதா இப்படி கொடுப்பா. தா தின்னு தின்னு. வேணாமா? இன்னும் அந்த பழக்கம் இல்லை, இந்த பல்லு அந்த தின்றலை. ஆஹா, பழக்கம் இல்லை, பழக்கம் இல்லை. இந்தா இந்தா, யாருக்கு வேணும்? சூர்யா நீ தின்றா, அவ்வளோதான். இந்த நெத்தி போட்டே தின்னுங்க தின்னுங்க. இல்லை அவர் திசைக்கு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்காங்க. காரம் தண்ணி தாகம் எடுக்குது போல். அதனால் எல்லாத்தையும் அந்த அந்த கிடங்குல தண்ணி குடிக்க விட்டு அப்புறம் நம்ம ஸ்ட்ரைட்டாக நேற்று மாதிரி அந்த ஓடையில் ஏற்றி நல்லா பச்சை இந்த மாதிரி காஞ்ச பழத்து டையில் வீடு பண்ணி பச்சை திரும்ப நல்லா கொஞ்ச நேரம் நின்று நேற்று மாதிரி நின்று திம்பாங்க. இன்றைக்கி நின்று திங்க வைப்போம். அந்த அதுலேருந்து அப்படியே ஏற்றுவோம். பழுனே என்னாச்சு உனக்கு? அப்போ அந்த கொடி இழுத்து விட்டுலேருந்து மூக்குள்ள அந்த பூச்சி போயிடுச்சு போல. அதனால் அப்போ வந்து ஒரு மாதிரி மந்தமாக இருக்கு, என்னன்னு தெரில. மூக்குக்குள்ளே போயிடுச்சா? ரெண்டு தும்முனாலும் சரியாயிரும். கொஞ்ச நேரம் அப்படித்தான் இருக்கா. அந்த வாழை முடக்கிட்டு தூக்கி தூக்கி நிமித்துறா. அதிலே தெரிஞ்சிச்சு அந்த பூச்சி தான் உள்ளே போயிடுச்சு மூக்குக்குள்ளே. ஒன்றும் செய்யாது, வா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துமை. என்னடா வடக்கம்பட்டி ராமசாமி கடைக்காரா தண்ணி குடிச்சு வந்துட்டியா? என்னடா வடக்கம்பட்டி ராமசாமி வாடா, இந்திரா இந்திரா செம்பரியாடுனேன்ற. நீயும் குட்டிமா குட்டிமா செம்பரியாடுமே தலை வைக்கிறா. நீ என்ன கொம்பு தாண்டா உனக்கு அழகு இல்லையா? உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வச்சிருவோம். ஏண்டா ரிக்கி பாண்டி, ரிக்கி மாமா. சூர்யா சூர்யா என்ன காலத்துக்கு தெரியா? உள்ள குத்த விட்டியா? ஆமாம் நல்லா இர இர வரேன் இரண்டா. பிடிங்காச்சு பிடிங்காச்சு. நல்ல பெரிய முள் தான். இந்த ஒரு முள் கூட ஒன்றும் செய்யலை. இந்த ஈரத்தில் குத்துற முள் தான் இவ்வளோ எல்லாத்தையும் தாக்கிடும். வாருங்க எம்புட்டு இது காய் நிறையா இருக்குது, சின்ன மரம் இருக்குது. மாட்டாங்க மாட்டாங்க. நான் எங்கே போனால் மோப்பம் முடிச்சு வந்துடுறேன். நான் எவ்வளோ மோசம் இங்கே ஒரு மண்டையில் என்ன தெரியுது? ஏ குட்டியம்மா மண்டை இங்கே நூலா முறையாக இருக்காடி, நல்லா போட்டு வச்சிருக்க. இரு தட்டி விட்றேன். அண்ணே வாமா வா நண்டே, ஓடியா ஓடியா ஓடியா. நண்டு வரேன், அண்ணன் நான் போட்டு வரேன். அந்தா வாங்கிக்க, இந்த ரோலெக்ஸு வாங்கிக்க, எடுத்துக்க. நல்ல பெரிய நெத்து, முரட்டு நெத்து. இருங்க எடுத்து காட்டுறேன். ஆனால் இது வந்து ஒரிஜினல் கிடையாது, இது செகண்டு. இது ஒரு நாட்டு கருவலை. இது வந்து என்ன ப்ரீடுன்னு தெரில. நம்ம இந்தியன் ப்ரீடா சவுத் ஆஃப்ரிக்கன் ப்ரீடான்னு தெரில. இது சவுத் ஆஃப்ரிக்கன் ப்ரீடு மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு தெரியுதா? என்ன ஜூம் ஆக ஃபோக்கஸ் ஆயிடுச்சு. யாய் யாய் ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. ஆயிடுச்சு. இதுலேயே வட்ட வட்டமாக இருக்கிறது தான் ஒரிஜினல் நினைக்கிறேன். ஒடியா வா. என்ன ஜூம் ஆக மாட்டேங்குது. ஆயிடுச்சு. ஓடியா ஓடியா. ஏ சின்ன குதிரை வா. என்ன அங்கேயே ரெண்டுக்கு இருக்கா? ஓடியா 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 ஓடியா. எந்திரி. இந்தா வர்ற அக்கா வர்றா. நீ தின்னு அதுக்குள்ளே. இந்தா தின்னு. என்ன நம்பிக்கை இல்லாமல் இருக்கா? ஆ சட்டு புட்டுன்னு இடத்த காலி பண்ணுங்க, காற்று வரட்டும் போதும்ல. என்ன என்ன பத்தலையா? ஆஹா நீ என்ன விட மாட்டியா நீ? அவன் மேய்ஞ்சிட்டா. அவள் நல்ல செல்ல பிள்ளை, அவள் தான் நல்ல பிள்ளை. நீ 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 இருக்கே, நீ நல்ல பிள்ளடி, நல்ல பிள்ளை. ஆ வாங்க போகலாமா? போட ரொம்ப நண்டே. என்ன பார்க்குறாய்? உன்னை வாவா என்று அழைக்கிறதா அந்த கொடி. போ, அந்த கொடியில் ஏறினது மாதிரி நல்லா அந்த கொடி திங்கிறாங்க. ஏ பட்டு வேற are you going? என்ன இங்கிட்டு போகிறது இங்கிட்டு ஏறுறா. அடா பாவியா இல்லை, அங்கிட்டு வந்து இங்கிட்டு போயிட்டாங்களே. இறங்க இறங்க இறங்க, நீங்கள் தான் இறங்க ஆரம்பிச்சு. தென்னா விட்டு ஊமிச்சு நீங்கள் தான் ஆரம்பிச்சிங்கன்னு. இறங்க இப்படியா, அவ்வளோதான். இறங்க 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 போங்க. இவாடு மேலே ஏறி போயிடாத. அத்தையை மேலே தான் ஏற போகிறோம். நான் முன்னாடி போய் தடுக்கிறேன். இங்கிட்டு திரும்ப இங்கிட்டு திரும்ப, left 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 left. ஆ திரும்பிட்டா திரும்பிட்டா. அப்படி ஏறி இந்த பக்கம் நல்லா புல்லு இருக்குது. நீங்கள் என்ன வாங்க. ஒரு வழி அவங்கள கடத்துற பட்ட பாடு நான் பெரும் பாடு ஒன்று ஏறிச்சு. இந்த தின்னுட்டு ரெண்டு ரெண்டு கோடியா. சூர்யா அட்டே சூர்யா வல்லவனுக்கு புல்லாயுதான். எப்படி இறங்கிடுவான் போடா. ஆழம்டா உத்து ஊரா உத்து உள்ள ஊரா ஊத்தாத்ததே ஒரு ரப்பர் ஐவர் ரப்பர் சார். தண்ணி பார்த்துக்க, ரொம்ப சூடாக இருக்குடா. கீழே நெருப்பாக இருக்குடி, பார்த்து தொடாத. அமைச்சர் நேர காலம் வரும் யோசிக்க. நண்டே நீ இறங்கி நண்டு வா நண்டே. அப்படியே வா வா வாங்க வாங்க வாங்க.
அசையாம ஒன்று கடிச்சிக்கிறியா? ஏண்டா சின்னவனே. வட என்ன ரெடச்சலி வா போவோம், உன்னை தூக்கிட்டு போவா போ. ஸ்கைஃபால் இது தண்ணி ஆழம் இல்லை, இறங்கு. ஏய் ஆத்தே என்ன நின்றுக்கிட்ட, அவன் எப்படி போகிறாங்க அவர். போ சும்மா உள்ளே போ, அவ்வளோதான். இந்த இறங்கிட்டாங்க. கருவாச்சே இறங்கிட்டா. மைக் செட்டு கருவாச்சி அவளே இறங்கிட்டா. இறங்கு பொண்ணு, இறங்க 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 இறங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இறங்க இறங்க இறங்க. ஜல்தி ஜல்தி பாய் ஜல்தி. எல்ல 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 எல்லாம் நடு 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 நடு. அவ்வளோதான், ஒன்றும் இல்லை, போ போ. அவ்வளோதான், இறங்கு. ஓடு ஓடு, இறங்கு. வரி குதிரை ஒன்றும் செய்யாது. வா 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 வா. அவ்வளோதான், ஓடியா ஓடியா வா. ரெட்டு சொல்லி ஓடி வா. இறங்கு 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 இறங்க, ஓடி ஓடி. ரெட்டு சொல்லி இறங்கிட்டா அவர். கச்சா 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 கச்சா. ரெட்டு சொல்லி முக்காதிரி, தண்ணி குடிக்காத, சுடுது. ஓடு ஓடு. அவ்வளோதான் பாரு, ஒரு ரெட்டை செடிக்கு இவ்வளோ தான் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. ஓடு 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 ஓடு. எங்கிட்டா போகிற? அங்கிட்டலாம் போகக்கூடாது, அங்கிட்டு வாடா. அங்கிட்டு போகக்கூடாது, வாடா. இப்படி வாடா வாடா வாடா. ஓடு ஓடு. எங்கிட்டா போகிறடா? திரும்ப இங்கே வரேன். ஆ வாடா, எங்கிட்டா போகிறடா? ஊர்ற ஊர், அவ்வளோதான். கடிக்க போகிற கடிக்க போகிற. ஊற ஊற, அவ்வளோதான்டா.
நண்பா இனிமேல் போய் எச்சி தண்ணி தெளிக்கணும். அதாவது எச்சி தண்ணினா என்னென்னா பொங்கலோ பொங்கல், பால்பான பொங்கல், பட்டி பழுகா பாத்திரம் படிக்க ரோகமணியாக தெருவோடு போக அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் எச்சி தண்ணி இனிமேல் போய் தொலைக்கணும். இனிமேல் பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் அம்மா வச்சிருப்பாங்க நினைக்கிறேன் தெரிஞ்சு. வச்ச பின்னாடி இவங்களுக்கெல்லாம் பொங்கல் கொடுக்கணும் பையனுக்கு. என்னால் சுகர் வந்துடும், இருந்தாலும் கம்மியாகவே கொடுப்போம். எல்லாத்துக்கும் பொங்கல் வச்சு வாழைப்பழம் கொடுத்துட்டு அப்படியே எச்சி தண்ணி தொளிச்சிட்டோம்னா மாட்டு பொங்கல் இதோட வா புண்ணு எந்த நோய் நொடி வரக்கூடாதாக எச்சி தண்ணி தொளிப்பாங்க. சரி நண்பா, இந்த பொங்கல் மாட்டு பொங்கல் தைப்பொங்கல் எல்லாத்துக்கும் எல்லார் சார்பாக வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். முக்கியமாக ஒரு நண்பர், நிறைய நண்பர் கால் பண்ணாங்க. அதில் சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சில பேர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதில் மணிகண்டன் ப்ரோ, உங்களுக்கு மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள் ப்ரோ, அப்படியே அம்மாவுக்கு சொல்லியிருங்க ப்ரோ, பாய் ப்ரோ. மற்ற நண்பர்கள் நம்ம ஏகப்பட்ட நண்பர் ஜெயக்குமார் அவர், அதுக்கப்புறம் ரவி, அதுக்கப்புறம் ரோமன் ரவி, அப்புறம் என்ன பேர் இன்னொரு பேர் இருக்குமே அவர் பேர் நிறைய பேர் மறந்துச்சு ப்ரோ, சாரி ப்ரோ. தெரிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக பேர் சொல்கிறேன் ப்ரோ. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். அம்மா நான் போய் எச்சு தண்ணி சொல்லிக்கிறேன். அந்த வீடியோ இதில் வந்தால் வரலாம், இல்லாட்டி நெக்ஸ்ட் வீடியோ கூட போடுறேன். என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. ஓகே கிளம்பலாமா கிளம்பலாம். பாய் பாய் பாய்.